Audio Jungle.
Good morning student. இன்றைக்கி வந்து பிசி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் கொஷின் வந்து சயின்ஸ் கேட்பாங்க. அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பயாலஜி. ஸோ பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொஷின் கண்டிப்பாக அதில் கண்டி பதினஞ்சில் ஒரு எட்டு கொஷின் வந்து பயாலஜி வரும். ஸோ பயாலஜி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். நம்ம சிக்ஸ்த்து டென் வரைக்கும் படித்தாவே போதும், அதிலே நம்ம ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இன்றைக்கி பயாலஜி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட் லெசன் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேர்ம் ஒன்ல, ஓகே, முதல் பருவம் தாவரங்கள் வாழும் உலகம். ஓகே, தாவரங்கள் வாழும் உலகம் அப்படின்னு ஒரு லெசனை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ரைட். அதை பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று, உயிரினங்களின் வாழ்க்கை, உயிரினங்களின் வாழ்க்கை அமைப்பு முறை மற்றும் செயல்களை பற்றிய பயிலும் இயற்கை அறிவியலின் பெயர் என்ன? ஓகே, அதாவது உயிரியல் அப்படின்னு சொல்கிறாங்க. தாவரங்களை பற்றியும், அதாவது உயிரியல் என்பது தாவரங்கள் பற்றியும் விலங்குகள் பற்றியும் படிக்கின்ற அறிவியல் பிரிவு. ஓகே, உயிரியல் அப்படின்னு சொல்றாங்க. தாவரங்களை பற்றியும் விலங்குகளை பற்றியும் படிக்க அறிவியல் பிரிவு வந்து உயிரியல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாவரங்கள் மற்றும் விலங்கு. ஸோ இப்படி சொன்னாலும் உயிரியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்லைன்னா இப்படி சொல்லலாம், உயிரினங்களின் வாழ்க்கை முறை அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி படிக்கும் இயற்கை அறிவியலின் பெயர் என்ன? உயிரியல். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய பாகம், தாவரத்தினுடைய இரண்டு முக்கிய பாகங்கள். ஓகே, தாவரத்தினுடைய முக்கிய இரண்டு பாகங்கள் என்பது, ஓகே, தாவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேர் தொகுப்பு. ஓகே, வேர் தொகுப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்டு. ஓகே, ஒரு தாவரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? தண்டு தொகுப்பு. அப்போ வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. பூமிக்குள்ள போறது வேர் தொகுப்பு, அதாவது தண்ணியும் நீரையும் உப்புக்களையும் உறிஞ்சுவதற்காக பூமிக்குள்ள போறது வேர் தொகுப்பு. ஓகே, பூமிக்கு மேல கிளையா, ஓகே, இலை கிளைகளை தாங்கும் தொகுப்பு வந்து ஓகே தண்டு தொகுப்பு சொல்றாங்க. அப்ப வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. பூக்கும் தாவரங்களில் இரண்டு முக்கிய தொகுப்பு வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. ஓகே, அப்போ வேர் தொகுப்பு எதுக்கு தேவைன்னா தண்ணி, அதாவது பூமியிலிருந்து தாவரங்கள் உயிர் வாழ்வதற்கான நீரையும் உப்புக்களையும் உறிஞ்சுவதற்காக வேர் தொகுப்பு பயன். தண்டு தொகுப்பு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கிற தண்ணியை வந்து இலைக்கும் பூக்கு காய்க்கும் எடுத்துட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகே, அப்போ வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. ஓகே, இதான் வந்து பூக்கும் தாவரங்களுடைய இரண்டு முக்கிய தொகுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வேர்கள் வேர்கள் வந்து என்ன சொல்றாங்க பாரு, வேர்கள் எந்த புவி நாட்டம் உடையது? வேர்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா புவி ஈர்ப்பு விசை, பூமி நோக்கி தான் வேர்களானது எப்பொழுது வளரும். தாவரத்தினுடைய வேர்களானது எப்பொழுதும் புவி ஈர்ப்பு விசையை நோக்கி தான் வளரும். அதனால வந்து நேர் புவிச்சார்பு நாட்டம். தாவரத்தினுடைய வேர்கள் எப்பொழுதும் புவி ஈர்ப்பு விசையை நோக்கி தான் வளரும். அதனால தான் அதுக்கு பேர் நேர் புவி நாட்டம் உடையது. தண்டு வந்து வளராது எப்பவுமே புவி ஈர்ப்பு விசை நோக்கி. எப்பொழுதும் தண்டு வந்து சூரிய ஒளி நோக்கி தான் வளரும். ஸோ அதனால வந்து தண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சார்பு நாட்டம், நேர் ஒளிச்சார்பு நாட்டம் சொல்றாங்க. அப்போ புவி ஈர்ப்பு விசையை நோக்கி தாவரத்தினுடைய வேர்கள் வளர்ந்தா அதுக்கு வந்து நேர் புவி நாட்டம் உடையது, அதாவது நேர் புவி நாட்டம் உடையது அப்படின்னு சொல்றாங்க. நேர் புவி நாட்டம் உடையவை. ஓகே, நெக்ஸ்ட் இருவித்திலை தாவரங்களில் காணப்படும் வேர் தொகுப்பு. ஓகேவா? இருவித்திலை தாவரம் அப்படின்னா இப்ப நம்ம இது பார்த்துருப்போம். ஓகே, அவரை செடி. அவரை செடி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அந்த முளையும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறையோ ரைட், அவரை செடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முளையும் போது அதனுடைய இலை, ஓகே, அதாவது அவரை செடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முளையும் போது வந்து பார்த்தா இலையிலிருந்து வித்திலை இரண்டு இலைகள் வரும். முத முதல்ல வளரக்கூடிய அந்த வித்திலையானது இரண்டாவது நாள் தான் அதுக்கு பேர் இருவித்திலை தாவரம் சொல்றாங்க. அப்போ மேல் நோக்கி இலையும் தண்டும் வளரும், கீழ் நோக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டு வேர் தொகுப்பு வளரும். ரைட், அப்போ ஏறக்குறைய இந்த வேர் என்ன வேரா இருக்கு அப்படின்னா ஆணி வேர். அப்போ இருவித்திலை தாவரங்கள்ல பொதுவாக பார்க்கப்படக்கூடிய வேர்கள் எல்லாமே ஆணி வேர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆணிவேர் தாவர தொகுப்பு இருவித்திலை தாவரங்கள்ல ஆணிவேர் தொகுப்பு. ஸோ எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம் மா, ஓகே, அவரை, செம்பருத்தி. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். இதெல்லாம் வந்து முளையும் போது எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இரண்டு இலைகள் வளரும். அதே மாரி அந்த வேர் உருவாகும் போது ஆணிவேர் தொகுப்பு இருந்தால் அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரைட் இருவித்திலை தாவரம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இருவித்திலை தாவரம். நெக்ஸ்ட் ஒன் ஒருவித்திலை தாவரம். நம்ம நெல் பார்த்துருப்போம். ஓகே, நம்ம நெல் பார்த்துருப்போம். அந்த நெல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முளையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய விதையிலிருந்து ஒரே ஒரு ஓகே அதனுடைய இலையிலிருந்து ஒரே ஒரு வித்திலை மட்டும் வளரும். ஓகே, அப்போ முத முதல் வரக்கூடிய தாவரத்தினுடைய இலையானது ஓகே முத முதல் வரக்கூடிய அந்த தாவரத்தினுடைய இலையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒருவித்திலை தாவரம். ஓகே, அதாவது ஒருவித்திலை தாவரம் இலைகள் வந்து ஓகே ஏறக்குறைய ஒரே ஒரு இலை வந்து அது ஒருவித்திலை தாவரம். ஒருவித்திலை தாவரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல், ஓகே நெல், ஓகே அதுக்கு அடுத்தது புற்கள், ஓகே பனைமரம், ஓகே ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவித்திலை தாவரத்துக்கு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லலாம். ஒருவித்திலை தாவரத்துக்கு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லலாம். ஓகே பாருங்க, ஆணிவேர் தொகுப்பு, அதாவது ஆணிவேர் தொகுப்பு தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை, ஓகே அவரை, அதுக்கு அடுத்தது மா, வேம்பு. ஓகே, அவரை, மா, வேம்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவைத்திலை சாரி இருவித்திலை தாவரம். ஓகே, ஆணிவேர் தொகுப்பு காணப்படுறது ஃபுல்லாவே இருவித்திலை தாவரம். ஆணிவேர் தொகுப்பு இருவித்திலை தாவரங்கள் மட்டுமே தான் இருக்கும். ஒருவித்திலை தாவரத்துல ஆணிவேர் தொகுப்பு இருக்காது. இருவித்திலை தாவரத்துக்கு ஆணிவேர் தொகுப்பு. ஆணிவேர் தொகுப்பு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரை, மா, வேம்பு. ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆணிவேர் தொகுப்பு தாவரம், ஆணிவேர் தொகுப்பு தாவரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், சல்லிவேர் தொகுப்பு தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு. அப்போ சல்லிவேர் அப்படின்னா என்னன்னா நம்ம நெற்கள் பார்த்து நெற்கதிர்கள் பார்த்துருப்போம். ஸோ அதனுடைய வேரானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி கிளை கிளையா பிரிஞ்சிருக்கும். ஓகே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேற்றிட வேர்கள். ஓகே, இந்த மாரி இருந்தா அதுக்கு பேரு ஓகே ஏறக்குறைய ஒருவித்திலை தாவரம் சல்லிவேர் தொகுப்பு. ஓகே, சல்லிவேர் தொகுப்பு. அப்போ சல்லிவேர் தொகுப்பு தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல். ஓகே, மக்காச்சோளம், நெல், ஓகே, புல்லு, மக்காச்சோளம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவைத்திலை தாவரம். ஓகே, நிலத்துக்கு மேலே தான் இருக்கும், பூமிக்குள்ள ஆழமா போகாத அந்த வேருக்கு பேரு ஓகே சல்லிவேர் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரைட், நெக்ஸ்ட். ஆ சரி, ஆமா. வேரின் முக்கிய பணிகள். ஒரு தாவரத்தினுடைய வேர் என்ன வேலை செய்யும்? வேரானது ஏறக்குறைய வேரானது பூமியில் உள்ள ஓகே மண்ணில் உள்ள நீரையும் ஓகே தண்ணியும், அதுக்கு அடுத்தது கனிம ஊட்டச்சத்துக்கள் calcium, potassium, magnesium, boron, zinc, carbon, sulphur, oxygen, nitrogen, hydrogen. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து உப்புக்களை எடுத்துக்கும். அதனால தான் வந்து வேர் வந்து பூமிக்குள்ள ரொம்ப ஆழமா போகுது அப்படின்னு சொல்றாங்க. வேர் பூமிக்குள்ள ஆழமா போறதுக்கு ஸோ இதான் வந்து ரீசன். ஓகே, இதான் வந்து பார்த்தோன்னா ரீசன். நெக்ஸ்ட், தாவரங்கள் எந்த தாவரங்கள் தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமித்து வைக்கும்? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்து வந்து போனால் உணவு தயாரிக்கும். அதாவது இலையில் உள்ள ஓகே இலையில் உள்ள அந்த பசுங்கணிகம், ஓகே இலையில் உள்ள அந்த பச்சை நிலைமையானது ஸ்டார்ச். ஓகே, சூரிய ஒளி ஆற்றலை ஓகே ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலா மாற்றி உணவு தயாரிக்கும் இந்த ஸ்டார்ச்ன்றது. இது வந்து பாத்தீங்கன்னா தாவரங்களுடைய வேர் வந்து ஓகே கிழங்காக மாறி ஓகே உணவை சேமிக்குது. அப்போ கேரட்டு, பீட்ரூட் எந்த தாவரங்கள் தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமிக்கிறது அப்படின்னா கேரட்டு, பீட்ரூட். இதான் வந்து வேர்களில் உணவு சேமிக்கும் தாவரங்கள். வேர்களில் உணவை சேமிக்கும் தாவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது கேரட்டு, பீட்ரூட். நெக்ஸ்ட் ஒன், தண்டு எந்த வகை புவி நாட்டம் உடையது? ஓகே, தண்டு எந்த வகை புவி நாட்டம் உடையது? தண்டு எப்பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர் புவி நாட்டம் உடையது. தண்டு எதிர் புவி நாட்டம் உடையது. ஏன் அப்படின்னா இது சூரிய ஒளி நோக்கி தான் வரும், புவி ஈர்ப்பு விசையை நோக்கி வராது. வேர்த்த எப்பொழுது புவி ஈர்ப்பு விசை நோக்கி வரும். அப்போ தண்டு எப்போ எதுவும் புவி ஈர்ப்பு விசையை நோக்கி வராது, சூரிய ஒளி நோக்கி தான் வரும். அதனால வந்து தண்டு எதிர் புவி நாட்டம் உடையது, எதிர் புவி நாட்டம் உடையது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் மற்றும் கனிமங்கள் எதன் வழியாக தாவரின் உடத்தினுடைய மற்ற பகுதிகளுக்கு செல்கிறது? வேரினால் உறிஞ்சப்பட்ட நீரானது ஓகே தண்டில் உள்ள கிளைகள் மூலமாக, ஓகே தண்டுகளில் உள்ள இலைகள் மற்றும் மலர்கள், பூக்கள், காய்கள் ஆகியவற்றுக்கு கடத்தப்படுது. அப்போ தண்டு ஓகே அதாவது வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் மற்றும் கனிமங்கள் தாவரத்தின் எந்த பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது? தண்டு பகுதி கடத்தி தண்டிலிருந்து இலை, இலையிலிருந்து வந்து பல ஓகே பூக்கள், கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு விதைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து கடத்தப்படுது, ரைட் அப்படின்னு சொல்றாங்க. இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு எதன் வழியாக தாவரத்தின் மற்ற பாகங்களுக்கு செல்கிறது? ஓகே, இலையில் தயாரிக்கப்பட்ட உணவு, தாவரம் வந்து ஒளிச்சேர்க்கை செய்து உணவை தயாரிக்கும். இலையில வந்து உணவை தயாரிக்கும். அந்த உணவை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது இலை வந்து தண்டுல தான் ஒட்டிட்டு இருக்குது. இதன் மூலமா புளோயம் அப்படின்னு ஒரு திசு இருக்குது. இலையில வந்து புளோயம் ஒரு திசு இருக்குது. இந்த புளோயம் வந்து பல தண்டுகளின் மூலமா மற்ற பாகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடானது கடத்தப்படும். ஓகே, அதனால தான் சொல்றாங்க. அப்போ இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவானது, இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவானது ஓகே தண்டுகள் மூலம் மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. ஓகே, அதுக்கு அடுத்தது தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம். ஓகே, ஒளிச்சேர்க்கை செய்து தாவரம் உணவு தயாரிக்குது. அந்த உணவு வந்து எங்க சேர்த்து வைக்கும் அப்படின்னா சில தாவரங்கள் வந்து பார்த்தா தண்டு பகுதியில சேர்த்து வைக்குது. அப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா கரும்பு. ஓகே, கரும்பு தான் வந்து தண்டுல உணவை சேமிக்கும் தாவரம். தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம் எது? கரும்பு. ஓகே, ஒளிச்சேர்க்கை செய்து உணவை தயாரித்த அந்த ஓகே பொருட்களை வந்து ஸ்டார்ச்சை தண்டுல உணவு தயாரிக்கும் தாவரம் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய கரும்பு அப்படின்னு சொல்றாங்க. கரும்பு தான் வந்து தண்டுல உணவை சேமிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தண்டையும் இலையும். ஓகே, ஒரு தாவரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய தண்டையும் இலை. ஓகே, தண்டு இப்படி போகுது. ஸோ அதுல வந்து இலையும் தண்டையும் இணைக்கும் பகுதி. ஓகே, இலை காம்பு. ஓகே, தண்டையும் இலையும் இணைக்கும் பகுதி வந்து தாவரத்துல வந்து இலை காம்பு. இப்போ இலையை வந்து செப்பரேட்டா இருக்காது, தண்டு பகுதியினுடைய காம்பு தான் ஒட்டிட்டு இருக்கும். அப்போ தண்டையும் இலையும் இணைக்கும் காம்பு பகுதி இலை காம்புகள் அப்படின்னு சொல்றாங்க. தண்டையும் இலையும் இணைக்கும் பகுதினது இலை காம்புகள் சோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன், இலைகள் பசுமை நிறத்தில் இருக்க காரணம் என்ன? ஓகே, இலைகள் வந்து தாவரத்தினுடைய இலைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பசுங்கணிகம். ஓகே, பசும் கணிகங்கள் அப்படின்ற ஒரு நிறமி இருக்குது தாவரத்தினுடைய இலையில. பசுங்கணிகம் அல்லது குளோரோபில். தாவரத்தினுடைய இலையில பசுங்கணிகம் அல்லது குளோரோபில் அப்படின்ற ஒரு நிறமிகள் இருக்கிறது.
அதன் வழியாக தான் வந்து பல தாவரங்கள் வந்து பசுமையாக இருக்கிறது. ஓகே, இலைகள் பசுமையாக இருப்பது காரணம் தண்டுல அதுக்கு அடுத்தது இலையில இருக்கிற குளோரோபில் அப்படின்ற ஒரு நிறமி. ஓகே, அப்போ இலையில் பச்சையம் அப்படின்னு இருக்கிறதால தான் அது வந்து பசுமையாக இருக்குதாம். இலைகள் பசுமையாக இருக்க காரணம் இலையை இலையில் உள்ள பச்சையம், அதாவது குளோரோபில். இந்த பச்சையம் உருவாவதற்கு தேவையான தனிமம் எம்ஜி பிளஸ் மெக்னீசியம் அயனி. இந்த இலையில வந்து பசுங்கனி உருவாக்க காரணம் வந்து எம்ஜி பிளஸ், அதாவது மெக்னீசியம் என்ற உலோக அயனிகள் இருப்பதால் தான் தாவரத்தினுடைய இலைகளானது எப்பொழுதும் ஓகே பசுமை நிறத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது இலையின் மூன்று முக்கிய பணிகள். இலை வந்து என்னென்ன வேலையையும் செய்யும்? ஓகே, வெறியும் ஒளிச்சேர்க்கை மட்டும்தான் செய்யுமானா இல்லை. ஓகே, இலையினுடைய முக்கிய பணி வந்து பகல் நேரத்துல. ஓகே, இலையினுடைய முக்கிய பணியானது ஓகே பகல் நேரத்துல வந்து ஒளிச்சேர்க்கை செய்யும். ஓகே, பகல் நேரத்துல வந்து தாவரம் ஒளிச்சேர்க்கை செய்வதற்கு பயன்படுகிறது. நைட்ல வந்து சாப்பிட்ட சாப்பாடை வந்து ஜீரணம் பண்ணி, ஓகே நைட்ல சாப்பிட்ட சாப்பாடை ஜீரணம் பண்ணி ஓகே அதில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஓகே கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டுட்டு ஆக்சிஜனை பயன்படுத்தும். கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டுட்டு ஆக்சிஜனை பயன்படுத்தும். அப்போ நீராவி ஓகே, அதுக்கு அடுத்தது நீராவி போக்கு. இது மூன்று நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு தாவர தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து தண்ணியை ஓகேவா நீராவி போக்காதான் வெளியேற்றுது. ஒரே ஒரு சதவீதம் மட்டும் தான் அதை பயன்படுத்துது. அப்போ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஓகேங்களா நீராவை ஆவியாக்கி நீரை ஆவியாக்கி மேகம் மட்டும் உருவாக்கி மழையா வந்து மறுபடியும் பெய்வதற்கு யூஸ் ஆகும். அப்போ அதான் இதனுடைய இலையினுடைய மூன்று முக்கிய பணிகள்: ஒளிச்சேர்க்கை, சுவாசித்தல், நீராவி போக்கு. இது மூன்றும் இலையினுடைய முக்கிய பணிகள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நீராவி போக்கு. தாவரத்தின் நீராவி போக்கு எதன் வழியாக நடைபெறுகிறது? தாவரத்துல வந்து நீராவி போக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இலையினுடைய பின்புறத்துல ஓகே இலையினுடைய பின்புறத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய இலையினுடைய பின்புறத்துல ஏறக்குறைய ரைட் இலையினுடைய பின்புறத்துல ஏறக்குறைய அவரை விதை வடிவத்தில் அவரை விதை வடிவத்துல வந்து செல்கள் இருக்கிறது. இந்த அவரை விதை வடிவ செல்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா நடுமத்துல லென்ஸ் வடிவ துளை. ஓகே, அவரை விதை வடிவத்தில் இருக்கிற அந்த ஓகே செல்கள்ல லென்ஸ் வடிவ துளைகள் இருக்கிறது. இந்த லென்ஸ் வடிவ துளைகளுக்கு பேரு காப்பு செல்கள். ஓகே, இலையினுடைய பின்புறத்துல ஒரு புறத்தோல் இருக்குது. அந்த புறத்தோல்ல பேக் சைட்ல பாத்தீங்கன்னா அவரை விதை வடிவ இரண்டு செல்கள் இருக்குது. அதுக்கு பேர் காப்பு செல்கள் சொல்றாங்க. அந்த அவரை விதை வடிவ செல்ல சென்டர்ல வந்து பார்த்தா ஒரு துளைகள் இருக்கிறது. இதுக்கு பேர் தான் இலை துளைகள். இதன் வழியாக தான் நீரை ஆவியாக மாத்துது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கண்டிப்பா கேட்பாங்க.
நீராவி போக்கு எதன் வழியாக நடைபெறுது அப்படின்னா இலைத்துளை வழியாக நடைபெறுது. தாவரத்தில் வந்து நீராவி போக்கானது இலைத்துளைகள் வழியாகத்தான் எப்பொழுதும் நடைபெறும். ஓகே, அப்ப இலைத்துளையினுடைய முக்கிய பணி கேட்டாங்கன்னா நீராவி போக்கு நடைபெறுவதற்கு முதன்மையாக பயன்படுது. இலைத்துளையினுடைய முக்கிய பணி நீராவி போக்கு நடைபெறுவதற்கு முக்கியமாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட், நீரில் வாயும் விக்டோரியா அமேசினிகா. ஓகே, நீரில் வாயும் விக்டோரியா அமோசனிகா தாவரத்தின் இலையின் அளவு என்ன? ஓகே, நீர்வாய் தாவரமான ஓகே நீர்வாய் தாவரமான விக்டோரியா அமேசினிகா நீர்வாய் தாவரமான விக்டோரியா அமேசினிகா தாவரத்தினுடைய இலையினுடைய பரப்பளவு. ஓகே, ஏறக்குறைய மூன்று மீட்டர். இலையினுடைய பரப்பளவு வந்து மூன்று metre. Very very important question. நீர்வாயு தாவரமான விக்டோரியா அமேசினிகா தாவரத்தின் இலையின் அளவு எவ்வளவு? ஓகே, மூன்று மீட்டர். இந்த தாவரத்தினுடைய இலையினுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா மூன்று மீட்டர் அளவு கொண்டது. கண்டிப்பா கேட்பாங்க. நெக்ஸ்ட், விக்டோரியா அமேசினிகா தாவரத்தின் இலையின் மேற்பரப்பு எடை. ஓகே, விக்டோரியா அமேசினிகா தாவரத்தின் இலையின் மேற்பரப்பு எடை எவ்வளவு? இதனுடைய வெயிட் எவ்வளவுன்னு கேக்குறாங்க. நாற்பத்தஞ்சு கிலோகிராம். விக்டோரியா அமேசினிகா தாவரத்தின் இலையின் மேற்பரப்பு எடை நாற்பத்தஞ்சு கிலோகிராம். ஓகே, நாற்பத்தஞ்சு கிலோகிராம் எடை கொண்டது இந்த விக்டோரியா அமேசினிகா தாவரத்தினுடைய இலையினுடைய மேற்பரப்பு எடை அப்படின்னு சொல்றாங்க. மேற்பரப்பு எடை இந்த அளவுக்கு காணப்படும், மேற்பரப்பு எடை. நெக்ஸ்ட், பூக்கும் தாவரங்கள் அடிப்படையில் தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஓகே, பூக்கும் தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? தாவரங்கள் பூ வைக்கின்ற ஓகே நிலையில, அதாவது பூ பூக்கும் தாவரங்கள் ஏறக்குறைய இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா பூக்கும் தாவரம். ஓகே, அதாவது பூக்கும் தாவரம் சூரியகாந்தி அப்படின்னு சொல்றாங்க. தாவரங்கள் பூக்கும் அடிப்படையில ஓகே சூரியகாந்தி பூ வைக்கும். ஓகே, சில தாவரங்கள் பூக்கள் வைக்காது, பச்சையமானதா இருக்கும், வேர் இருக்காது, தண்டு இருக்காது, இலை இருக்காது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னது, பூ பூக்காது. அப்போ வேர் தண்டு இல்லை இல்லாத தாவரங்கள் பூவை பூப்பதில்லை. எடுத்துக்காட்டு ரிக்ஸியா. அதாவது நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்க அப்படின்னா அந்த மலை பிரதேசம் ஒட்டி பாறைகள்ல ஏறக்குறைய இந்த மாதிரி வேர் தண்டு இலை இல்லாத தாவரங்கள் இருக்குது. அந்த தாவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பூவு பூப்பதில்லை. ஓகே, அப்ப பூ பூக்காத தாவரம் ரிக்ஸியா பிரியோபைட்டுகள். ரிக்ஸியா வந்து பாத்தீங்கன்னா பிரியோபைட் அப்படின்னு ஒரு பிரிவுல வரும். ரிக்ஸியா வந்து என்ன தாவரம் அப்படின்னா பிரியோபைட். பிரியோபைட் என்பது அதாவது நீரில் வாயும் நிலத்தில் வாயக்கூடிய ஒரு இருவாய்வி தாவரங்கள். பிரியோபைட் என்பது நீரில் வாயும் நிலத்தில் வாயக்கூடிய ஒரு இருவாய்வி தாவரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பூவா தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு ரிக்ஸியா, பூக்கும் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு சூரிய காந்தி. பூக்கும் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து சூரிய காந்தி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தாவரங்கள் விதை அமைந்திருக்கும் தன்மையின் அடிப்படையில் தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஓகே, தாவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா விதையை வந்து அடிப்படையில் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில வந்து நம்ம ரோட்ல நடக்கும் போது பார்க்கும் போது கூடிய ஒரு தாவரம், அதாவது நம்ம சாப்பிட்ற சப்போட்டா, பலாப்பழம், மாம்பழம். ஓகே, அதுக்கடுத்து வந்து பாருங்க திராட்சை, இந்த பழங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம சாப்பிட்ற அந்த பழங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பயத்துக்குள்ளதான் விதை இருக்கும். அப்போ வெளிப்பகுதியில் வந்து சதைப்பற்றுள்ள கனிகள் இருக்கும். அப்போ சாப்பிட்ற பயத்துக்குள்ளதான் விதை இருக்குது. அப்போ கனியால் மூடப்பட்டிருக்குது விதை. ஓகே, அப்போ கனியால் மூடப்பட்டிருக்க அந்த விதைக்கு பேரு மூடிய விதை தாவரம். ஓகே, பயத்துக்குள்ள விதை இருந்து தோல் சதைப்பட்டுள்ள கனியா இருந்தா அதுக்கு பேரு மூடிய விதை தாவரங்கள். அப்போ மூடிய விதை தாவரத்துக்கு என்ன பேர் அப்படின்னா ஆஞ்சியோஸ்பெர்ம். அதாவது ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னா மூடிய விதை தாவரம். எடுத்துக்காட்டு மாமரம். ஓகே, அதுக்கு அடுத்தது திராட்சை, மாமரம், திராட்சை, கொய்யா. ஓகே, மாமரம், திராட்சை, கொய்யா. ஓகே, பலா, ஓ தர்பூசணி. ஸோ நிறைய நம்ம சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாவே ஏறக்குறைய ஆஞ்சியோஸ்பெர்ம் மூடிய விதை தாவரங்கள். ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போயிருப்பீங்க. அங்கே பார்த்தா ஈச்ச மரம் மாரி இருக்கும், தைல மரம் மாரி இருக்கும், அவரை செடி மாரி இருக்கும், இந்த தாவரம்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டா வேர் இருக்கும், தண்டு இருக்கும், இலை இருக்கும், இது எல்லாம் வளரும். ஆனா வந்து பூ பூக்காது. டைரக்டா என்ன பண்ணும் அப்படின்னா விதையை வைக்கும். டைரக்டா விதை வைக்கும். அப்ப நம்ம விதை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியே திறந்து இருக்கும். இதுல கனி இருக்காது. விதை விதை வந்து வெளியே திறந்த நிலையில் இருக்கும். இதை சுத்தி கனி இருக்காது. அப்போ இதுக்கு பேரு தான் திறந்த விதை தாவரம். ஓகே, கனிகள் இல்லாத விதை மட்டும் டைரக்டா இருந்ததுக்கு பேரு திறந்த விதை தாவரம். திறந்த விதை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு ஓகே ஜிம்னோஸ்பெர்ம். ஜிம்மோ அப்படின்னா திறந்த, ஸ்பெர்ம் அப்படின்னா விதை. திறந்த விதை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு சைக்கஸ். அப்போ சைக்கஸ் என்பது ஜிம்னோஸ்பெர்ம் தாவரம். அதுக்கு ஜிம்னோஸ்பெர்முக்கு இன்னொரு பேரு திறந்த விதை தாவரம். எடுத்துக்காட்டு சைக்கஸ். பனை போன்ற மரம். சைக்கஸ் என்பது பனை மரம் அல்லது ஈச்ச மரம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும். அப்போ ஜிம்னோஸ்பெர்ம் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு சைக்கஸ். ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு மாமரம். ஓகே அப்படின்னு சொல்றாங்க, மாமரம். ஓகே, நன்னீர் வாழிடங்கள். ஓகே, நன்னீர் வாழிடங்கள். அப்போ நம்ம பார்க்கிற தண்ணி, அதாவது மழைநீரானது ஏரி, குளம், குட்டை, ஆறு. ஓகே, ஏரி நம்ம பெய்யற மழை தண்ணி வந்து, அதாவது வானத்துக்கு வரக்கூடிய மழை தண்ணியானது ஏறக்குறைய எங்கெங்கெல்லாம் தேங்கும் அப்படின்னா ஆறுகள்ல தேங்கும் தண்ணி, குளங்கள்ல தேங்கும், குட்டைகள்ல தேங்கும், ஆறுகள்ல தேங்கும். ஓகே, மழை தண்ணியானது குளம், குட்டை, ஆறு போன்ற இடங்களில் தேங்கும். அந்த தண்ணிக்கு பேர் தான் நன்னீர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்த தேங்கணும் அப்படின்னா அதுல சிறிய சிறிய பூச்சிகள், பாசிகள், ஆகாய தாமரை, அல்லி, வாலிஸ்னேரியா, பிஸ்டியா, ஸோ இந்த மாதிரி தாவரங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து வளர்ந்துட்டு இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா நன்னீர் வாயிடங்கள். குளம், குட்டை, ஆறு, ஓகே, ஏரி, ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நன்னீர் வாயிடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், நன்னீரில் காணப்படும் தாவரங்கள். சரி, இந்த குளம், குட்டை, ஆறுகள் போன்ற இடங்கள்ல என்னென்ன தாவரம் வளரும்? ஆகாய தாமரை. ஓகே, ஆகாய தாமரை, அல்லி தாமரை, ஆகாய தாமரை, அல்லி தாமரை, இதெல்லாம் வந்து பண சுத்தமான தண்ணியில வாழக்கூடிய தாவரங்கள். சுத்தமான தண்ணியில வாழக்கூடிய தாவரங்கள். ஓகே, ஆகாய தாமரை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. உலகின் மிக நீளமான நதி. ஓகே, நம்ம உலகத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக நீளமான நதி எங்கு இருக்கிறது? உலகில் உள்ள மிக நீளமான நதி எகிப்தில் உள்ள நைல் நதி. எகிப்து நாட்டில் இருக்கிற நைல் நதி தான் உலகில் மிக நீளமான நதி. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உலகின் மிக நீளமான நதி எது? நைல் நதி. ஓகே, அப்போ எகிப்தில் இருக்கிற நைல் நதி தான் உலகத்தில் வந்து மிக நீளமான நதி. ஓகே, நைல் நதியினுடைய நீளம் எவ்வளவு? நம்ம நம்ம உலகத்தில் இந்த நைல் நதி வந்து எவ்வளவு நீளமா இருக்கிறது? நைல் நதியினுடைய நீளமானது ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். நைல் நதியினுடைய நீளம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நைல் நதியினுடைய நீளம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் உடையது. நைல் நதியினுடைய நீளம் அந்த அளவுக்கு லென்த்தா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட், இந்தியாவின் மிக நீளமான நதி. அப்போ உலகத்துல நம்ம நைல் நதின்னு சொன்னோம். இந்தியாவில எந்த நதி ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் வந்து ஏறக்குறைய ஒன்பது நதி வந்து கிழக்கு, ஓகே, கிழக்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஓகே ஓடுது. அப்போ ஏறக்குறைய வந்து பதினாலு ஓகே மிக பெரிய நதி, ஓகே மிக நீளமான நதி அப்படின்னா கங்கை நதி. இந்தியாவின் மிக நீளமான நதி என்பது கங்கை நதியை குறிக்கும். Very very important question sir, கண்டிப்பா கேட்பாங்க. இந்தியாவின் மிக நீளமான நதி என்பது கங்கை நதி. கங்கை நதியினுடைய நீளம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு kilometre. Very very important question, கண்டிப்பா கேட்பாங்க. கங்கை நதியினுடைய நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகே, அதுக்கு அடுத்தது நீர்வாழ் தாவரங்கள் நீரில் மிதக்க காரணம் என்ன?
நீர்வாய் தாவரங்களானது நீரில் மிதப்பதற்கு காரணம் நீர்வாய் தாவரத்தினுடைய தண்டு பகுதியிலும் இலை பகுதியிலும் ஏராளமான துளைகள் உள்ளது. நீர்வாய் தாவரத்தினுடைய தண்டு பகுதியிலும் இலை பகுதியிலும் ஏராளமான துளைகள் இருப்பதால அது எடை குறைவாக இருக்கிறது. இதன் காரணமாக எடை குறைவான பொருள் இருக்கிறதால தண்ணி மீது மிதப்பதற்கு அது ஏதுவாக உள்ளது. அப்போ நீர்வாயு தாவரங்கள் நீரில் மிதப்பதற்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா தண்டிலையும் இலையிலும் காணப்படுகின்ற காற்று அறைகள். இதன் காரணமாக தான் நீர்வாயு தாவரங்களானது ஓகே நீரில் வந்து மிதப்பதற்கு ரொம்ப ஈஸியா இருக்குதுன்னு சொல்றாங்க. நீர்வாயு தாவரங்கள் நீரில் மிதப்பதற்கு ரொம்ப ஈஸியா இருக்குதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் மூலம் நீரில் மிதக்கக்கூடியது. அதாவது தாமரை, அல்லி இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த இலை காம்பில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏறக்கூடிய காற்று இடைவெளி, ஒரு துளைக்கும் மற்றொரு துளைக்கும் நிறைய கேப் இருக்கிறதால, ஒரு துளைக்கும் மற்றொரு துளைக்கும் இடையே நிறைய கேப் இருக்கிறதால தாவரங்கள் வந்து போனா தண்ணிக்கு மேல ஓகே மிதக்குது. தாவரங்கள் வந்து தண்ணீர் மேல மிதக்க காரணமாக இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் மூலம் நீரில் மிதக்கக்கூடியவை தாமரை. தாமரை தான் வந்து இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் மூலமா நீரில் மிதக்கிறது. அதுக்கு அடுத்தது பூமியின் மேற்பரப்பில் உள்ள கடல் நீரினுடைய சதவீதம். பூமியின் மேற்பரப்பில் உள்ள கடல் நீரினுடைய சதவீதமானது ஏறக்குறைய எழுபது பர்சன்டேஜ். பூமியில் உள்ள கடல் நீரினுடைய சதவீதம், அதாவது பூமியினுடைய மேற்பரப்புல கடல் நீருடைய சதவீதம் எழுபது, மீதி முப்பது பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே நன்னீர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மூணு பர்சன்டேஜ், இது சொல்லும் போது தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ பூமியின் மேற்பரப்பில் உள்ள கடல் நீருடைய சதவீதம் எழுபது சதவீதம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பா கேட்பாங்க. பூமியின் மேற்பரப்பில் உள்ள பூமியின் மேற்பரப்பில் உள்ள கடல் நீரினுடைய சதவீதம் ஏறக்குறைய ரைட் எழுபது சதவீதம். அதுக்கு அடுத்தது பூமியின் மேற்பரப்பில் உள்ள கடலினுடைய சதவீதம் எழுபது சதவீதம். உலகில் உள்ள நிலவாயுகளினுடைய சதவீதம், நம்ம உலகத்துல வந்து எவ்வளோ வந்து நில வாழிடங்கள் இருக்கிறது, உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிலங்கள் இருக்குது அப்படின்னா உலகில் உள்ள நிலவாயுகளுடைய சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம். உலகில் உள்ள நிலவாயுகளுடைய சதவீதம் வந்து இருபத்தி எட்டு. அப்போ மீதி சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நீரால் நிரப்பப்பட்டுள்ளது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாய் தாவரங்கள் எவை? அதாவது பூமியில் நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்ன உருவான நிலவாய் தாவரங்கள் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஓகே, வேர் தண்டு இலை இந்த உறுப்புகள் இல்லாத நூல் மாதிரி. ஓகே, வேர் தண்டு இலை உறுப்புகள் இல்லாத நூல் மாதிரி. ஓகே, ஏ உடலங்களால் ஆன பச்சையம் உள்ள தாவரம் பிரியோபைட்டா. பிரியோபைட்டால ஃபர்ஸ்ட் வந்து மாஸ் அப்படின்னு ஒரு தாவரம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஈரல் வடிவத்துல ஒரு தாவரம் இருக்குது. நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற ஈரல் கறி இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தாவரம் இருக்குது. இதுக்கு பேர் தான் liver worts. Okay, liver worts அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நானூறு நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாய் தாவரங்கள். ஓகே, மாஸ்கல் லிவர் வுட் நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாய் தாவரங்கள். ஓகே, அதுக்கு அடுத்தது உலகில் ஆக்சிஜன் தேவையின் பாதிப்பை அளிப்பது. ஓகே, உலகின் ஆக்சிஜன் தேவையின் பாதிப்பை அளிப்பது. நம்ம ஏறக்குறைய நம்ம சுவாசிப்பதற்கு அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு தனிமம் வந்து ஆக்சிஜன். ஓகே, வளிமண்டலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு சதவீதம். ஓகே, வளிமண்டலத்துல இருபத்தி ஒரு சதவீதம் வந்து ஆக்சிஜன் இருக்கிறது. வளிமண்டலத்துல வந்து இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா காடுகளில் உள்ள ஓகே தென் அமெரிக்காவில ஒரு பெரிய காடுகள் இருக்குது, அமேசான் மலை காடுகள். தென் அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய காடுகள் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் மலை காடுன்னு ஒரு காடு இருக்குது. ஸோ அதுல வந்து அந்த காட்டுல இருந்து ஓகே ஒரு ஒளிச்சேர்க்கை செய்யும் போது ஏறக்குறைய பகல் நேரத்துல இருபது சதவீதம் ஓகேவா இருபது சதவீதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன் இயற்கையாக தருகிறது. அப்போ உலகின் ஆக்சிஜன் தேவையின் பாதிப்பை அளிப்பது தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மலைக்காடுகள். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மலைக்காடுகள் தான் உலகில் உள்ள இருபது சதவீத ஆக்சிஜன் தேவையை.